வீடியோ பொறுமையாக ஒரு 2-3 நிமிஷத்தில் முடிச்சிருவேன். முதல்ல இன்றைக்கி ஒரு காவல் தெய்வத்தை பற்றி பார்க்கணுன்னு ஒரு சின்ன ஆசை. என்னோடய ஆசையெல்லாம் இதே தெய்வத்தை பற்றி தான். நான் மட்டும் பலன் அனைவரும் பலனடையணுங்கிறத ஒரு குறிக்கோள். அது காரணம் என்னங்கிறத இறைவன் கட்டளைப்படி தான் நான் செயல்பட்டுருக்கேன். அதை நம்ம சொன்னால் அது வந்து சில பேர் தப்பாக நினைக்கிறாங்க, சில பேர் நல்லா தான் நினைக்கிறாங்க. சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, எப்படி சொல்கிறது, இப்போ ஒரு 2-3 வேர்டிங்ஸ் ஞாபகம் வந்தது, அதுக்காட்டியே கட் ஆகிட்டு, ஆதாயம் இல்லாமல் ஆற்றுல இறங்க முடியுமா அப்படிங்கிறாங்க. எதுக்காக இதை நீங்கள் செய்யணும், இந்தமாரி கேள்வியெல்லாம் நிறைய பேர் கேள்வி என்னையே கேட்குறாங்க. நான் சொன்னேன், கடமையை செய் பலனை எதிர்பாராதே, கடமையை செய் பலனை எதிர்பாராதே. ஆனால் அப்படி நீ நினைத்து செயல்பட்டால் நீ என்ன நினைத்தாயோ அதை விட தாண்டி உனக்கு பலன் கிடைக்கும். இது வந்து இறைவன் நியதி. இது எப்படி சொல்கிறது, இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்க? கடமையை செய் பலனை எதிர்பாராதே. இதுதான் வந்து நம்ம செய்ய வேண்டிய செயல்களை செஞ்சால் அது இறைவன் வந்து இது கொடுக்கலாம் இது கொடுக்கக்கூடாதுங்கிற முடிவு பண்ணுறது இறைவன் மட்டும்தான், நாம் கிடையாது. அது நீங்களாம் நினைக்கிற நம்ம கடமையை ஏதாவது ஒன்று செய்யணும்னு வச்சுக்கோங்க, ஓ நம்ம இப்போ இது யூடியூப்பில் வீடியோ போடுறோம், இல்லை அதை சம்பாதிச்சிருவோம் அப்படின்னு நினச்சி செஞ்சால் அது எதுவுமே ஆகாது. ஒரு மந்திரம் ஒன்று பண்ணுறான், ஓ இந்த மந்திரம் அதுக்காக இந்த டாப்பிக்கே கொண்டாந்தது. நான் ஒரு மந்திரம் இப்போ ஒன்று ஒரு 48 நாள் முடித்தேன். அதனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட்னு கேட்குறாங்க. நம்ம அதை எதிர்பார்த்து நம்ம செய்யலை, இதை செஞ்சு முடியுமா முதல்ல 48 நாள் இதை வந்து ஒரு மண்டலம் வந்து ஒரு விஷயத்தை நம்ம எடுத்து செய்ய முடியுமாங்கிறதே ஒரு சவாலாக இருந்தது. அது சின்ன விஷயம் கிடையாது. இதை வந்து ஞானிகள் எல்லாமே செஞ்சுருக்காங்க, இதுக்கு முன்னாடி சித்தர்கள்லாம் செஞ்சுருக்காங்க. இந்த மண்டலத்தில் செஞ்சது இறைவன் கொடுத்த ரொம்ப ரொம்ப வரப்பிரசாதம். இன்றைக்கி அதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு வந்து இறைவன் அருள் இருந்து தொட்டு தான் இந்த ஒரு மண்டலம் அது எப்படி இருந்தாங்கிறது இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும். அது உங்களுக்கு தெரியுமா தெரியல, இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு விஷயத்த நம்ம வந்து ஒரு மந்திரத்தை 108 முறை சொல்லி அதை 48 நாள் இதை நம்ம சொல்லவும் கூடாது தான், இருந்தாலும் ஒரு விஷயத்துக்காக சொல்ல வரேன். ஒரு விஷயத்தை நம்ம எந்த ஒரு செயலை ஈடுபடுத்தாலும் அதை செய்ய முடியுமாங்கிறது, செய்யறது செய்யக்கூடிய வாய்ப்பு கொடுக்கறதும் இறைவன் தான். அதுதான் நான் சொல்ல வரேன். அதனால் நம்ம வந்து இதை எதுக்காக செஞ்சேன் ஏன் செஞ்சாங்களாம் எங்களுக்கு கிடையாது. இதை வந்து நமக்காக இப்போ நீங்கள் இந்த காணொலியை பார்க்குறவங்க ஒரு சில சில சந்தேகங்கள் கேட்கலாம். பலருக்கு பலவிதமான சந்தேகங்கள் இருக்கலாம். அதை வந்து நீங்கள் என் மேலே நம்பிக்கை வச்சு நான் சொல்கிறத நீங்கள் செஞ்சீங்கன்னா நான் வந்து ஒன்றா அதை செய்யுங்க, அது என்ன இறைவன் என்ன சொல்கிறாரோ அதை செய்வேன். மேக்ஸிமம் நல்லதே செய்வோம், நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். நிறைய பேருக்கு அவங்கள்ட்ட இறைவன் இருக்காங்கிறது தெரிய மாட்டேங்குது. அதை வந்து நிறைய பேர் அதை புரிஞ்சுக்கிற தன்மை இல்லை. அவங்கள்ட்டையும் ஒரு சக்தி இருக்குது. மனிதனால் படைக்கப்பட்ட அனைவருக்கும் இறைவன் ஒவ்வொரு விதத்தில் ஒவ்வொரு விதமான ஆற்றல் கொடுத்துருக்கான். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. உங்கள்கிட்டையும் இறைவன் இருக்கார், என்னட்டையும் இருக்கார். என்ன நான் கொஞ்சம் ஒரு இதில் இப்போ என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, அவங்கள்ட்ட ஒரு தனித்திறமை அவங்கவுங்க வெளிப்படுத்துகிறாங்க. இதுதான் சக்தியை வழியாக, மற்ற ஒன்றுமே கிடையாது. அதை நம்ம எடுத்துக்கிறத விட செயல்படுற விதம், நம்ம மனசு அடுத்தவங்களுக்கு செயல் நல்லா இருக்கணும், நாமளும் நல்லா இருக்கணும். இந்த காணொலி மூலமாக நானும் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கணும்னு நினச்சி செயல்பட்டாலே எல்லாம் சிறப்பாக அமையும். எல்லாம் வல்ல இறைவன் அருளால். ரொம்ப போர் அடிக்க விரும்பலை. இது தத்துவம்லாம் இப்போ எவ்வளோ பேர் கேட்டிருப்பீங்க. புதுசாக நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. சொல்ல இந்த ஸ்ரீ குபேர கணபதி திருமண தகவல் மையம் இந்த எல்லா வீடியோவிலும் டெய்லி லைவில் சொல்லிட்டு இருக்கிறேன். 14/4/2025 சித்திரை 1ஆம் தேதி மறுபடியும் இன்னும் ஒரு 15-20 நாளில் ஒரு செல் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் நிச்சயம் அதை வெளியில் கொடுப்பேன். அந்த நம்பருக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஜாதகத்தை அனுப்புங்க. அது எல்லாத்தையும் மேட்சிங் பண்ணி பார்த்துட்டு எது நானே நேரடியாக எல்லோரும் தொடர்பு கொண்டு கரெக்டாக இருந்தால் செயல்படுவேன், இல்லையா அது கரெக்டாக இருந்தால் அவங்கவுங்களுக்கு ஜாதகம் அனுப்புவேன். இந்த காணொளி மூலமாக எல்லாருமே வந்து ஒன்று சேர்றது தான் வந்து இதோட மெயின் பர்பஸே. இது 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 இந்த எல்லாருமே வந்து இப்போ பக்கத்தில் பக்கத்தில் இருப்பாங்க, தெரியாது. சில பேர் பக்கத்தில் இருப்பாங்க, இந்த பொண்ணு இருக்கா, ஆஹா நம்ம அதை விட்டோம்னு சொல்லிட்டு அவங்க போய் பார்க்குறதுக்கு வசதியாக இருக்கும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பக்கத்தில் இருக்கால தெரியாது, இன்னார் பொண்ணு, ஓ இந்த பொண்ணு கல்யாணம் அப்பா, இந்த இன்னார் பையன், இன்னார் பையன், இந்த பையன் வேலை இருக்கிறேன், ஓ இவனுக்கு கல்யாணம் ஆயிருக்குன்னு நினச்சிருப்போம். ஆனால் அவனுக்கு கல்யாணம் ஆயிருக்காது. ஆஹா நம்ம பார்க்க மாட்டோம்னு சொல்லிட்டு மறுபடியும் போய் இப்போ நான் ஒரு விஷயத்த உங்களுக்கு சொன்னோம், இந்த பையனை போய் பாருங்கன்னா, ஓ இங்கே சொந்தக்கார பையன் தான் அது, அந்த பையனுக்கு கல்யாணம் ஆயிருக்குன்னு நினச்சேனே, ஐயோ அப்படியா, சரி ரைட்டு நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க போய் அந்த பையனையோ அல்லது பொண்ணையோ கேட்கறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும் இந்த காணொலி. இன்றைக்கி இந்த யூடியூப்புங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இன்றைக்கி வந்து ஆண்ட்ராய்டு உலகமாக போயிட்டு நீங்கள் அவங்கவுங்க ஒரு ரெஸ்ட்டாக இருக்கிற நேரத்தில் பலவிதமான வீடியோக்கள் வரும்போது ஒரு சில பேருக்கு மனசுக்கு இதமான செயல்கள்லாம் பலவித கவலைகளை மறந்து இன்பம் துன்பம் எல்லாத்தையும் மறந்து ஓரளவு பார்க்குற ஒரு மீடியாவாக போயிட்டு இன்றைக்கி ஒன்றும் தெரியாத கூட சும்மா எடுத்து பார்த்துட்டு சும்மா தட்டி விட்டுட்டு பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன தேவையோ டாபிக் எடுத்தா டப்புன்னு எடுத்து பார்த்துட்டு டப்புக்குன்னு தள்ளி விட்டுறாங்க. அதுதான் இல்லை இல்லை அது ஒரு எதுக்கான பிடிச்சதாக தான் பார்க்குறாங்க, அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது.
இந்த நேரலையில் அதுக்காக தான் இதை சொல்ல வந்தேன். இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு கோயிலை பற்றி உங்கள்கிட்ட சொல்லிவிட்டு அதோட என்னோடய உரையை முடிச்சுக்கிறேன். சொரிமுத்து ஐயனார் கோயில். சொரிமுத்து ஐயனார் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் பாபநாசத்திற்கு காரையார் நீர்த்தேக்கத்திற்கு இடையே மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ளது. தாமிரபரணி ஆற்றின் கரையில் அமைந்து பெற்றுள்ள முதல் திருக்கோவிலாக விளங்கி வருகிறது சொரிமுத்து ஐயனார் கோயில். தாமிரபரணி ஆற்றின் கரையின் மேல் அமைந்துள்ள முதல் திருக்கோயில் வந்து சொரிமுத்து ஐயனார் கோயில். தல புராணம் கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது, அதில் 10 நிமிஷம் முடிச்சிடலாமான்னு பார்க்குறேன். அம்மை அப்ப திருக்கல்யாணத்தை காண 30 முக்கோடி தேவர்கள் சகல ரிஷிகள் அனைவரும் குழுமியதால் வடப்பு பகுதி தாழ்ந்து தென் பகுதி உயர்ந்தது. உலகை சமநிலை அடை செய்வதற்காக சிவபெருமான் அகத்திய முனிவர் அழைத்து தென் திசை சென்று உலகை சமநிலைப்படுத்தும்படி உத்தரவிடுகிறார். அகத்திய பெருமானும் இறைவனின் ஆணைப்படி தென் திசை நோக்கி பயணித்து பொதிகை மலைக்கு வந்தார். தாமிரபரணி நதியில் நீராடிய பின்னர் யோக நிசையில் அமர்ந்தார். அப்போது ஜோதி ஒன்று அவரது மனக்கண்ணில் தோன்றி மறைந்தது. அதை கண்டு அதிசயித்த அகத்திய முனிவர் அந்த ஜோதியை தன் ஞான திருஷ்டியால் பார்க்க அப்போது சாஸ்தானவர் மகாலிங்க பெருமானை பூஜிக்கும் காட்சியும் தேவர்கள் பூ மாறி சொரிந்து சாஸ்தாவையும் மகாலிங்க பெருமானை வழிபடும் காட்சியும் அவருக்கு தெரிந்தது. அகத்திய முனிவர் வந்து தாமிர ஒரு சுருக்கமாக ஒரு தாமிர ஒரு கண்ணில் வந்து ஜபம் பண்ணும் பொழுது திடீர்னு ஒரு ஜோதி வந்து மறைஞ்சதான். அதுதான் வந்து சாஸ்தானவர். அப்போது சாஸ்தானவர் சகல பரிவார மூர்த்திகளுடன் அகத்தியருக்கு காட்சி அளித்தார். அந்த ஸ்தலமே தற்போது சொரிமுத்து ஐயனார் கோயிலாக விளங்கி உள்ளது. இந்த கோவிலில் கிழக்கு நோக்கி கருவறை எதிரே குதிரை யானை வாகனங்களால் காட்சியளிக்க உள்ளே ஒரு கையில் மலர் ஏந்தியபடி மற்றொரு கை குத்துக்காலிட்ட முட்டின் மீது அமர்ந்தபடி புன்முறுவல் சொரியும் முகத்தோடு புன்முறுவல் சொரியும் முகத்தோடு பூர்ணா மற்றும் புஷ்கலா தேவியர்களோடு காட்சியளிக்க சொரிமுத்து ஐயனார். கோவில் திருவிழா. இத்தலத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஆடி அமாவாசை அன்று லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடி தங்களது நேர்த்திக்கடன்களை பக்தி பெருக்கோடு செலுத்தி வருகின்றனர். இப்போ நான் சொல்கிறது நேரில் சொன்னாலும் சொரிமுத்து ஐயனார் கோயில்னு நம்ம டிவியில எல்லாம் பார்த்துருக்கோம். அந்த தல வரலாறை பற்றி தான் உங்களுக்கு இப்போ படிச்சுட்டு இருக்கிறேன். அதில் வந்து அங்கே ஊரில் உள்ளவங்களுக்கு அது தெரியும். பட் இருந்தாலும் எல்லாருக்கும் இந்த காணொலியை பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுனால தான் இதை சொல்கிறேன். சுவாமிஜி வணக்கம். வணக்கம். இக்கோயிலுக்கு அருகிலுள்ள பான தீர்த்த அருவிக்கு பக்தர்கள் சென்று புனித நீராடி தங்களது முன்னோர்க்கு நீத்தார் கடன் மேற்கொள்வார்கள். நீத்தார் கடன்.
நேர்த்திக்கடன். இத்திருத்தலத்தில் உள்ள பட்டவராயர் சன்னதியில் பக்தர்கள் செருப்புகளை காணிக்கையாக செலுத்துவது வழக்கம். இந்த கோயிலில் வந்து பக்தர்கள் வந்து பட்டவராயர் சன்னதியில் வந்து காணிக்கையாக செலுத்துறது வழக்கமாக. முதல் ஆண்டு கட்டப்படும் செருப்புகளை மறு ஆண்டு அந்த கோயிலுக்கு வந்து பார்த்தா அந்த செருப்புகள் தேய்ந்திருப்பதையும் காண முடியும். இப்போ ஆச்சரியமான விஷயமா இருக்குது. அது குளோனியா சரி என்னமோ சொல்கிறாங்க. இந்த சொரிமுத்து ஐயனார் கோயிலை பற்றி சொல்லிட்டு இருக்கிறப்ப இது சம்பந்தமாக தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. இதில் உள்ள அங்கே வந்து இது ஒரு இந்த ஸ்தலத்தில் வந்து செருப்பை வந்து காணிக்கையாக செலுத்துவாங்களாம். அடுத்த வருஷம் அதே செருப்பை பார்க்கும்போது அது தேஞ்சிருக்குமா. இது ஒரு வித்தியாசமான ஒரு காணிக்கையாக இருக்குது. பக்தர்களை தலத்திற்கு காணிக்கையாக வரும் செருப்புகளை பட்டவராயரே பயன்படுத்துவதாக பக்தர்களின் நம்பிக்கை இது. அதை வந்து நம்ம கடவுளே வந்து தேய்க்கிறதா வந்து சொல்கிறாங்க. அடுத்த காணொலியில் இடும்பன் பழனி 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 இடும்பன் பழனி காணொலியை வந்து ஹாய் சுவாமிஜி, நீங்கள் என்ன மந்திரம் செய்வீர்கள் சுவாமிஜி? மந்திரங்கிறது என்னென்னு எனக்கே தெரியலப்பா. மந்திரம் டெய்லி நான் படிச்சுட்டு இருக்கிறேன். மந்திரங்கிறது எனக்காகவும் மக்களுக்காகவும் தான். உங்களுக்கு என்ன தேவையோ அது இறைவன் கொடுப்பார். நீங்கள் என்ன விரும்பு, என்ன உங்களுக்கு என்ன சந்தேகங்கிறது கேளுங்க. மந்திரங்கிறது நீங்களும் மந்திரம் படிக்கலாம், நானும் மந்திரம் படிக்கலாம். மந்திரங்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நீங்கள் மந்திரம் படித்தா உங்களுடைய குலம் கோத்திரம் எல்லாமே சிறப்பாக அமையும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. மற்ற மந்திரவாதிகள்லாம் படிக்கிற மந்திரம் மாதிரி நான் மந்திரம் பண்ணுறது கிடையாதுப்பா. நல்லது எதுக்கோ அதுக்கு நான் பயன்படுவேன். நல்லது உங்களுக்கு நடக்கும்னா நான் சொல்கிறத நீங்கள் செய்யுங்க. நல்லது நடக்கணும் என்றால். சுவாமிஜி நீங்கள் என்ன செய்வீர்கள்? நான் ஒன்றும் செய்யலை. நான் எனக்கு தெரிந்ததை மற்றவர்களிடம் சொல்கிறேன். எனக்கு தேவையானவற்றை என்னை சுற்றி மந்திரம் படித்துக்கொண்டு என்னை பலப்படுத்தி என்னை நம்பியவர்களுக்கு நான் நல்லது செய்கிறேன். அவ்வளோதான். நன்றி. பரவாயில்ல. இது சொரிமுத்து ஐயனாரை பற்றி இப்போ இன்றைக்கி சொல்லியிருக்கேன். குபேர கணபதி தகவல் மத்திய கணபதி தகவல் மைய திருமண தகவல் மையம் பற்றி சொல்லியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட உள்ள வாட்ஸ்அப் நம்பர் அனுப்புகிறேன். என்னுடைய காணொலி நேரடியாக கிடைக்கும். அதன் மூலமாக அவங்க வந்து வாட்ஸ்அப் மூலமாக ஜாதகத்தை என் வாட்ஸ்அப் நம்பரை அனுப்பி வைக்க சொல்லுங்கள். நான் உங்களுக்கு வந்து அவங்கள நேரடியாக தொடர்பு கொள்வேன். நேரடியாக தொடர்பு கொண்டு எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு தான் மணமகள் ஜாதகத்தையும் மணமகள் ஜாதகத்தையும் மாற்றி கொடுப்பேன். அதுவும் பொருத்தமாக இருந்தால் மட்டுமே அனுப்பப்படும். இலவச சேவையாகவே செய்து வருகிறேன், செய்ய போகிறேன். எல்லா ஏகோபித்த ஆதரவோட உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.